வணக்கம். இப்பதிவில் பூதநாடி பற்றி காண்போம். பூதநாடி போகுமப்பா வாதமென்ற நாடியொன்றாய் புகழாக தனித்து நின்றால் பூதநாடி ஆகுமப்பா அரணைவால் போல் துடித்து காணும். ரத்தின சுருக்கம். சாற்றுவேன் பெருவிரலிற் பூதநாடி தோன்றுகின்ற சிறுவிரல்தான் பூதநாடி. பரிபூரண நாடி. பூதநாடி விளக்கம். வாதபித்த கபநாடிகளுக்கு முன்னும் பின்னுமாக உணரப்படும் நாடிகளுக்கு பூதநாடி என்று பெயர். அவ்வாறாக பெருவிரல், சிறுவிரல் அல்லது இரண்டு விரல்களிலும் உணரப்படுபவைகளை பூதநாடி என அறியப்படுகிறது. மூன்று உயிர்த்தாது நாடிகளும் பூதநாடியும் நடக்கின்றவனுக்கு சுகசன்னி மார்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் சாகான், மேலும் காயசித்தி அடைவான் அப்படின்னு சொல்கிறாங்க. யோக வல்லுநர்கள் காயசித்தி அடைந்ததை தெரியப்படுத்துறதுக்காக பூதநாடி புலப்படும். பூதநாடி நடக்கும்போது காயசித்தன் சமாதி நிலையை அடைவான். அதாவது கடவுள் வேறு தான் வேறு என்ற நிலையை அடைதல் சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பூதநாடி நடக்கிற இந்த காலத்தில் தான் சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சமாதி நிலைக்கு ஏற்ற சமயம் அப்படின்னு பேருறக்க நிலையை சாதிக்க முயல்வார்கள். நன்றி.